திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு நடிகர் காலமான செய்தியானது இப்போ வெளியாகி இருக்குது. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஹிந்தி மற்றும் போஜ்புரி போன்ற மொழிகளில் நிறைய படங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருந்த ஒரு நடிகர் தான் Rakesh Pandey. இவருக்கு 77 வயசாகுது. பழம்பெரும் நடிகரான இவர் 1969 வெளியான சாரா ஆகாஷ்ங்கிற படம் மூலமாக தான் திரைத்துறையில் அறிமுகமானார். இந்த படத்தில் நடித்ததுக்காக பிரசிடென்ஷியல் அவார்டும் பார்த்தீங்கன்னா இவரோட சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்க்கு கிடச்சிது. இது இல்லாமல் பாலிவுட்டில் லட்சியா, தேவ்தாஸ், பிளாக் போன்ற படங்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு மும்பையில் இருக்க ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அங்கே சிகிச்சை பலனின்றி இவர் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகி இருக்குது. இந்த தகவல் போஜ்புரி மற்றும் ஹிந்தி ரசிகர்கள் பலரையுமே சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட திரைப்பிரபலங்கள் பலருமே இவருக்கு தங்களோட இரங்கல்களையும் சோசியல் மீடியா மூலமாக தெரியப்படுத்திட்டு வராங்க. நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறோம்.